பார்க்காத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும். கேளாத கடனும் கெடும், கேட்கும்போது உறவு கெடும். தேடாத செல்வம் கெடும், தெகட்டினால் விருந்து கெடும். ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லாத வாழ்வு கெடும். சேராத உறவும் கெடும், சிற்றின்பன் பெயரும் கெடும். நாடாத நட்பும் கெடும், நயமில்லா சொல்லும் கெடும். கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும். பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும். சினம் மிகுந்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும். சோம்பினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லா வேலை கெடும். மோகித்தால் முறைமை கெடும், முறையற்ற உறவும் கெடும். அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவு கெடும். உழுவாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும். இறைக்காத கிணறும் கெடும், இயற்கையை அழிக்கும் நாடும் கெடும். இல்லாவில்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதம் கெடும். தோகையினால் துறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும். ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும். அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும். இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும். உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும். செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிறழ்ந்தால் பெயரும் கெடும். தூண்டாத திரியும் கெடும், தூற்றிப் பேசும் உரையும் கெடும். காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும். குறி பிறழ்ந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும். வசிக்காத வீடும் கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும். குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும். பொய்யான அழகும் கெடும், பொய்யுரைத்தால் புகழும் கெடும். துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும். தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும். கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும். இறப்பு என்பது பெரிய இழப்பல்ல, உறவுகளை இழந்து உயிருடன் இருப்பதுதான் பெரிய இழப்பு. பிறப்பு இறப்பு மட்டுமே நம்மை தேடி வரும், மற்றவைகளை நாம் தான் தேடி செல்ல வேண்டும். இங்கு ஒருவரின் எளிமை போற்றப்படுவதற்கு அவர் பெரும் பணம் படைத்தவராய் இருக்க வேண்டியிருக்கிறது. மிருகத்திடம் அன்பாக பழகுங்கள், அதற்கு மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள், அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம்.
தவறு செய்தால் ஒத்துக்கொள்ளுங்கள், விரைவில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை இல்லை என்று சாதிக்காதீர்கள், என்றுமே சரி செய்ய முடியாது. எவரையும் எதையும் உள்ளே அனுமதிப்பதில் கவனமாயிரு, பிறகு வெளியேற்றுவது கடினம். சுமை என்று நினைத்திடும் பொழுதில் விலகிவிட வேண்டும். நட்பாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி. சில அவமானங்களுக்கும் அனுபவங்களுக்கும் பிறகு வாழ்க்கை ஒரு புதிய கோணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருக்கும் பலருக்கு. வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் உண்டு. அதை நிரப்புவதும் காலியாக வைப்பதும் அவரவர் கையில். எப்போதும் நம்முடன் போட்டி போட ஒருவர் இருந்தால்தான் நாம் வேகமாக பயணிக்க முடியும். விளையாட்டானாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி. நல்லவற்றை பெற தயாராக இரு, இல்லாவிட்டால் அது போய்விடும். துன்பங்களை தடுக்க தயாராக இரு, இல்லாவிட்டால் அது வந்துவிடும். நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். நீங்கள் விட்டு கொடுத்தால் தைரியம் இல்லாதவர் என்பார்கள். வைராக்கியமாக இருந்தால் ஈகோ பிடித்தவர்கள் என்பார்கள். அதனால் இந்த நாளை உங்களுக்கு பிடித்த மாதிரியாவது வாழ்ந்துவிட்டு போங்கள். எதையும் யாரும் இன்னொருவருக்கு கொடுத்துவிட முடியும். ஆனால் நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடமிருந்துதான் பெற்றுக்கொள்ள முடியும். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கும். உலகில் வெற்றிகரமாக வாழ 4 குணங்கள் எப்போதுமே தேவை. நிறைய பொறுமை, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் திறமை, தவறை கண்டிக்கும் அச்சமின்மை, தவறு செய்பவர்களையும் அரவணைத்து செல்லும் கனிவுடைமை. எத்தனை வருட அன்பையும் மறக்க வைக்கும் சில நேரம் நாம் கோபத்தில் பேசும் ஒற்றை வார்த்தை. பாதையில் தவறியவரை விட வார்த்தையில் தவறியவர் அதிகம். கவனத்துடன் பேசுவோம் வார்த்தைகளை. அன்பை உணர்த்த 1000 வார்த்தைகள் தேவையில்லை. அரவணைக்கவும் ஆதரிக்கவும் நான் இருக்கிறேன் என்கிற நம்பிக்கை ஒன்று போதும். உனக்கென எதுவும் இல்லாமல் போகாது. தேடு, நிச்சயம் கிடைக்கும். தேடலில்தான் வாழ்க்கையே உள்ளது. உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகிறது. அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகிறது. உன் அறிவால் உன்னை தேடும் போது ஆன்மீகமாகிறது.
அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். இவை அனைத்தையும் நாம் அறிந்தால் நம்மை சிறந்தவராக காட்டும். அதிகமாய் பேசுவது அன்பின் தொடக்கம். கோபமாய் பேசுவது உரிமையின் தொடக்கம். மௌனமாய் இருப்பது பிரிவின் தொடக்கம். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும். உண்மைக்கு எப்பொழுதும் நேர்மையாக இருங்கள். அது உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நேராக இருக்கும் ஆணிகள் அதிகம் அடிவாங்குவதைப் போல நேர்மையாக இருக்கும் மனிதர்களும் அடிவாங்கிக் கொண்டே இருப்பார்கள். கடவுள் எல்லோருக்கும் சமமாக வழங்கிய பொதுவான செல்வம் நேரம்தான். நேரத்தை வீணடிப்பவன் ஏழை, பயன்படுத்துபவன் பணக்காரன். நல்லவர் கெட்டவர், ஏழை பணக்காரன் யாரானாலும் சம்பாதிக்க முடியும் பணத்தை. மனிதாபிமானம் மிக்கவர்களால் தான் சம்பாதிக்க முடியும் மதிப்பை. 7 வகை நற்குணங்கள். ஏழ்மையிலும் நேர்மை, கோபத்திலும் பொறுமை, தோல்வியிலும் விடாமுயற்சி, வறுமையிலும் பரோபகாரம், துன்பத்திலும் மனோபலம், செய்வதிலும் எளிமை, பதவியிலும் பணிவு. வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருப்பது வெற்று காகிதம். அதில் எழுதுவதா, வரைவதா, கிறுக்குவதா, இல்லை கிழிப்பதா என்பது நம் கையில்தான். நான் என்கிற அகம்பாவம், அவனா என்கிற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இவை எப்போதும் ஒரு மனிதனை வாழ வைக்காது. சிந்தனை செய். சில நேரங்களில் அன்பை வெளிப்படுத்த தயக்கம் இருப்பது போலவே கோபத்தை வெளிப்படுத்தும் போதும் தயக்கம் இருந்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். தெளிவிருந்தால் எல்லாம் வழியாக தெரியும். தெளிவிழந்தால் எல்லாம் வலியாக தெரியும். அன்பாக பேசு, இனிமையாக பேசு, உண்மையாக பேசு, மெதுவாக பேசு, சமயமறிந்து பேசு, சபையறிந்து பேசு, பேசாதிருந்தும் பழகு. வாழ்க்கை சிறப்பாகும், இல்லை வாழ்க்கை சிரிப்பாகும். 3 விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறி போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காது. பிறர் செயல்களில் குறைகளை மட்டுமே காணாதீர்கள். மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்குத்தானே குழிபறித்திக் கொள்கிறான்.
நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவனை கூட நம்பிவிடு, ஆனால் குழைந்து கூழை கும்பிடு போடுபவனை நம்பாதே. பல அழிந்து போன சாம்ராஜ்யங்களின் அஸ்திவாரம் இவர்களே. வெளிச்சம் இருக்கும் வரை உன்னுடன் இருப்பவரை எண்ணி சந்தோஷம் கொள்ளாதே. இருண்ட பின் உனக்கு கை கொடுப்பவரை எண்ணி பெருமை கொள். அவமானங்கள் பலரை வீழ்த்திடவும் செய்கிறது, சில நேரங்களில் உயர்த்திடவும் செய்கிறது. பொறுமை மற்றும் மன உறுதியுடன் செயல்பட்டால் அவமானங்கள் கூட வெகுமானமாய் மாறிவிடும். எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையின் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. புத்திசாலியாய் இருங்கள், முட்டாளாய் நடியுங்கள். வாழ்க்கை நிறைய கற்றுக்கொள்ளலாம். நிறைவாய் செய்ய வேண்டிய செயல்கள் நிறைய இருக்க குறைகள் பற்றி சிந்திக்காதே. தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது அழகானது. வெற்றி உன்னை எல்லோருக்கும் அறிமுகம் செய்யும், தோல்வி எல்லோரையும் உனக்கு அறிமுகம் செய்யும். இன் சொல்லை விட இல் சொல்லே உன்னை வேறு பிரிக்கும். எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு, ஆனால் அது யாருக்காக என்பதில் மட்டும் கவனமாயிரு. காண்பது கானல் நீரென்று தெரிந்த பின் கண்ணீர் எதற்கு? எதுவாயினும் கடந்து செல். சிலர் உன்னோடு இணைவர், சிலர் உன்னை விட்டு பிரிவர். செல்லும் பாதையில் அமைதி கொள். பல பிரச்சனைகளின் உடனடி தீர்வு மௌனம். எதுவும் நிரந்தரமல்ல. வீழ்ச்சியும் எழுச்சியும் நீ காணும் கானல் நீர்கள். சொல்வதையெல்லாம் கேட்காதே, நீ கேட்பதையெல்லாம் சொல்லாதே. உன் முன்னேற்றத்திற்கு யாரின் அனுமதியும் கேட்காதே. ஒருவனின் நிறை மற்றொருவனுக்கு குறை. காற்றின் அனுமதி பெற்று மலர்கள் மணம் வீசுவதில்லை. தேர்வுகள் தனிப்பட்ட விருப்பம். பிரபஞ்சம் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளது, அதை பரீட்சிக்காதே. இயற்கையின் ஒவ்வொன்றும் உனக்காக உண்டாக்கப்பட்டது, உன்னை உண்டாக்க படைக்கப்பட்டது. தயங்கியது போதும், துணிவு கொள். ஓட்டுநரும் நடத்துனரும் உன்னோடு இருக்க, உனக்குள்ளே இருக்க உனக்கு வேறென்ன வேண்டும்? தொடர்ந்து செல். உண்மை அறிந்து செல், உன்னை அறிந்து செல். உனக்கு உள்ளே இருப்பதின் பிரதிபிம்பமே உன் வாழ்வு.